Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
சார், OPERATION SINDOOR அப்படின்ற பேர்ல நேற்று நள்ளிரவு இன்று அதிகாலைக்குள்ள ஒன்பது இடங்கள்ல இந்திய ராணுவம் வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறதுன்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதுல சில இடங்கள் வந்து pakistan ஆக்குபைடு காஷ்மீரை தாண்டி pakistan லே இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சார், என்ன நடந்தது நேற்று நள்ளிரவு?
ஆமா, இதுதான் இந்தியாவை பொறுத்தவரை இருக்கின்ற லார்ஜஸ்ட் ஆபரேஷனாக பார்க்க வேண்டும். இதுவரை இந்த பாலக்கோட் என்பது ஒன் ஆஃப், அதாவது ஒரு இடத்துல போய் குண்டு போட்டு வர்றதுதான் பாலக்கோட். ரெண்டாயிரத்தி பதினாறுல, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு ஒரு ஆர்மியினுடைய ஒரு சின்ன ஒரு கண்டிஜன் வந்து உள்ள போய் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திட்டு வந்தார்கள். இது நான் பர்மாவிலும் செய்கின்ற விஷயமாக தான் இருக்கிறது. ஆனால் முதல் முறையாக ஒரு ஒன்பது இடத்துல குண்டு போடுறது என்பது அது சாதாரண விஷயம் கிடையாது. எனார்மஸ் கோஆர்டினேஷன் தேவைப்படுகிறது. அதே நேரத்துல விமானப்படை மூலமாக செய்திருக்கிறார்கள். அப்போ விமானப்படையும் கடற்படையும் ஆஹ் கடற்படையும் அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற அந்த கருவிகளும், அதாவது இன்டகிரேட்டட் கமாண்ட்ல இருந்து நடக்கின்ற பல விஷயங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணி ஆஹ் செய்ய வேண்டிய ஒரு நிலைதான் இருக்கிறது. அப்போ இது எல்லாம் வந்து கோஆர்டினேட்டடாக செய்திருக்கின்ற ஒரு விஷயம். நிச்சயமாக இது ஒரு பெரும் வெற்றியாக, ட்ரை சர்வீசஸுக்கு பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்கிறேன். அதாவது நம்முடைய ஆர்ம் ஃபோர்ஸஸுக்கு ஒரு மாபெரும் வெற்றியாக, ஆபரேஷன் வெற்றியாக நான் பார்க்கிறேன். ஆஹ் pakistan தரப்புல இருந்து சுட்டு வீழ்த்தியதாக சொல்கிறார்கள் ரெண்டு மூணு பிளேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு நாங்க, அப்புறம் அஞ்சு நாங்க, நம்பர்ஸ் எல்லாம் அவர்கள் வாக்கில் ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா சைடில் அதுக்கு கன்ஃபர்மேஷன் கிடையாது. கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு, அதாவது இந்தியா வந்து அதை வந்து உறுதி பண்ண பிறகுதான் நாம் அதை பற்றி பேச முடியும் என்று நான் கருதுகிறேன். அப்போ அவர்கள் உறுதிப்படும் முறை நிச்சயமாக நமக்கு உயிரிழப்போ இல்லை என்றால் பொருள் சேதமோ இல்லை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் இது மாபெரும் வெற்றியாகத்தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது ஆஹ் மிக தெளிவாக ஒரு எப்படி செய்திருக்கிறார்ன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இன்னைக்கு மாக் ட்ரில் என்று அறிவித்தார்கள். அதே நேரத்துல வந்து இன்றைக்கும் நாளைக்கும் வந்து ராஜஸ்தான், மேற்கு ராஜஸ்தான்ல வந்து விமானப்படையினுடைய எக்ஸசைஸ் அப்படின்னாங்க. அதே நேரத்துல நம்மளுடைய நேவி எக்ஸசைஸும் நடந்து கொண்டிருக்கிறது. பட் இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ட்ரூப் மூவ்மெண்ட் எங்கிருந்துமே கிடையாது. அதாவது எங்க கல்கட்டால இருந்தோ, ஈஸ்டர்ன் கமாண்ட்ன்ற ஹெட் ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்தோ, இல்ல சென்ட்ரல் கமாண்டோட ஹெட் குவார்டர்ஸ் இருந்தோ, இல்லைன்னா சதர்ன் கமாண்டோட ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்தோ, இங்க இருக்குது இல்லையா சென்னையில இருந்தோ வந்து ட்ரூப்ஸ் வந்து மூவ்மெண்ட்டே கிடையாது.
ம்.
அப்ப யூஸ்வலா வந்து ஒரு மாக் ட்ரில்லுக்கு முன்னால இதெல்லாம் நடக்கும் என்றதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு. அதாவது ட்ரூப் மூவ்மெண்ட் இருக்கும், ஆஹ் நிறைய பிளேனு ட்ரெயின் எல்லாம் அந்த பக்கம் போகும், அதாவது வெஸ்டர்ன் ரீஜனுக்கு போகும். இதெல்லாம் நாம் வந்து தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து இந்த மிசைலையே நம்பிக்கொண்டு இருக்கிற நடந்த ஒரு தாக்குதலாக இருக்கிறது. அப்ப அதுல ஒரு நிச்சயமாக ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கிறதாக நான் அறிகிறேன். அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட்னாலதான் இவ்வளவு உள்ள பெனிட்ரேட் பண்ணி நம்ம ஜியோ டிவியினுடைய விஷுவல்ஸ் வந்து நம்மளுடைய இந்தியன் தொலைக்காட்சிகள் காமித்தன. அப்ப வந்து நிச்சயமாக சில இடங்கள்ல வந்து அடித்திருக்கிறது. It has landed, the missiles have landed என்பதுக்கு அதற்கு சான்று இருக்கிறது. இன்னை இன்னைக்கு வந்து pakistan ஐஎஸ்பிஆர் இன்டர் சர்வீசஸ் அந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆளுகள் வந்து அங்கிருக்கின்ற பிரஸ்களை வந்து ஒரு கண்டக்டர் டூருக்காக அழைத்து செல்கிறார்கள் என்று கூறுகிறார்கள்.
ம்.
அப்ப அதன் பிறகு அதனுடைய எக்ஸ்டென்ட் ஆஃப் டேமேஜ் நமக்கு தெரிய வரும் என்று நான் கருதுகிறேன். இல்லை என்றால் இந்தியாவே ரிலீஸ் பண்ணும் என்று நான் கருதுகிறேன். நமக்கு என்ன இது சேட்டலைட் விஷுவல்ஸ் தானே, அங்கிருந்து எடுத்தால் தாராளமாக தெரியும். ஏன்னா கிளியர் ஸ்கைஸாகத்தான் இருக்கிறது, தாராளமாக தெரியும் என்று நான் கருதுகிறேன். அந்த ஒரு தெளிவு வந்து நிச்சயமாக இன்றைக்கு இன்னும் சில மற்ற மணி நேரங்களில் நமக்கு தெரிய வரும் என்று நான் கருதுகிறேன்.
தொடர்ந்து modi என்ன நடவடிக்கை எடுத்தார், இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்ததுன்னு தொடர்ந்து பல கேள்விகள் வந்து கொண்டே இருந்தது. இப்போ ஆஹ் ஒரு பயங்கரமான ஒரு ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் அப்படின்றது வந்திருக்கு சார். இந்த தாக்குதல் அப்படின்றது தீவிரவாதிகள் இருந்த இடத்துல நடத்தப்பட்டிருக்கா அல்லது ஏற்கனவே கண்டறியப்பட்ட சில இடங்கள்ல திட்டமிட்டு நடத்தப்பட்டதா? இப்ப அட்டாக் ஆன கேம்ப்ஸ் வந்து என்ன மாதிரியான கேம்ப்ஸ்?
இல்ல, இது மிக தெளிவாக தெரிஞ்ச இடங்கள்ல தான். அதாவது எங்கெல்லாம் இவர்கள் இருக்கிறார்களோ, எல்டிடி எல்இடியினுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கிறது பெரம்பூர்ல, அதே மாதிரி பாக் ஆக்குபைட் காஷ்மீர்ல வந்து ஒரு நாலஞ்சு இடங்கள்ல வந்து குண்டு போட்டிருக்காங்க. அது எல்லாம் வந்து தீவிரவாதிகள் ஊடுருகின்ற இடங்களாக தான் இருக்கிறது. அதே மாதிரி எல்இடியினுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல, லஷ்கர் தாய்பானுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ லஷ்கர் தாய்பானை வந்து டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய ஒரு நீட்சியாக இருக்கின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் முதன் முறையாக இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு வந்து பொறுப்பேற்றது. அதன் பிறகு இல்ல இல்ல நாங்க அது செய்யல, வேற யாரோ போட்டாங்க, தவறான தகவல் வந்துச்சுன்னு கூறினார்கள். ஆனால் அதை தொடர்ந்து லஷ்கர் தாய்பா வந்து ஒரு பெரிய ஒரு ரேலி வந்து pakistan இல் நடத்துனாங்க. அதாவது லஷ்கர் தாய்பா வந்து ஒரு ப்ராஸ்கிரைப்ட் ஆர்கனைசேஷன், அதாவது pakistan லயும் சரி யுனைடெட் நேஷன்ஸும் சேர்ந்து உலக அளவில் வந்து அவர்கள் வந்து பேண்ட் ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கிறது. எப்படி பிஎஃப்ஐக்கோ இருந்தாலும் அது மாதிரி தான் நாங்க.
ம்.
ஆனால் அது ஒரு தீவிரவாத ஆர்கனைசேஷன். அந்த தீவிரவாத ஆர்கனைசேஷன் வந்து பேன் பண்ண பிறகு கூட pakistan ல வந்து மிக தைரியமாக தெருக்களில் வந்து ஒரு பெரிய ஒரு ஊர்வலத்தை நடத்தி கொண்டு போறான். இந்தியாவுக்கு எதிராக முழக்கங்கள் அங்கு பேசப்படுகிறது. அப்போ அவர்கள் மறுபடியும் ரீக்ரூப் பண்ணிருக்காங்கிறதுக்கு மிக தெளிவான விஷயம் இதுதான். அந்த ரேலி தான் நான் காண்கிறேன், இந்த நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த ரேலி. அதனால தான் நம்மளுடைய இந்தியா போர்சஸுக்கும் ஒரு ஒரு சான்று கிடைக்குது என்று நான் கருதுகிறேன். அதாவது இவர்கள் ரிக்ரூட் பண்ணியிருக்காங்க, இனி இந்தியாவுக்கு இவர்களாலும் பல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு தெரிந்த வண்ணம் இருந்த ஒரு காரணத்தால் தான் அவர்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் இது பாம்பு போட்டிருக்காங்க, அதை அதாவது மிசைல் போட்டிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற இடங்கள் எல்லாம் ஐடென்டிஃபைட் இடங்களாக தான் இருக்குதே தவிர மிக தெளிவாக இந்திய அரசாங்கமே கூறியிருக்கிறது இது வந்து நிச்சயமாக மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ் கிடையாது. இப்ப சியால்கோட்ல தான், சியால்கோட் என்ற இட ஊர்ல தான் pakistan உடைய பதின பிப்டீன் கோர்னுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கிறது. பிப்டீன் கோர்ல இருந்து பல ஃபார்மேஷன்ஸ் வந்து முன்னாடி வந்திருக்கிறது. அதாவது எல்லையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. ஒரு ஒரு வார காலமாகவே அந்த பயணம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த இடத்துல வந்து தா தாக்கப்படவில்லை.
ம்.
ஆபட்டாபாத் அவர்களுடைய பெரிய மினிஸ்ட்ரி மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ், அதே மாதிரி pakistan மிலிட்டரி அகாடமி இருக்கின்ற இடம், அங்கே ஒன்றும் தாக்கப்படவில்லை. ராவல்பண்டி அவர்களுடைய இஸ்லாமாபாத்துக்கு நிகரான ஒரு நகரமாக, அது ஆர்மியினுடைய ஒரு கோட்டையாக இருக்கின்ற ஒரு நகரம். அந்த நகரத்திலையும் யாரும் ஒன்றும் தொடவில்லை. நாம் வந்து அங்கு குண்டர்கள் பாய்க்கவில்லை. அதே மாதிரி அவர்களுடைய நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன், நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ் எங்கேயுமே தொடவில்லை.
ம்.
கராச்சி அவருடைய முக்கியமான போர்ட், ஒரே ஒரு போர்ட் தான் முக்கியமான போர்ட். இப்போ குவாதார்னு இன்னொரு போர்ட் வந்திருக்கு. பட் கரா கராச்சி குவாதார்ல இருந்து அந்த அளவுக்கு ரோடு வசதிகள் கிடையாது. கராச்சி தான் இருக்கிறதுலேயே முக்கியமான போர்ட்டா இருக்கிறது. அங்கேயும் ஒரு சேதமும் இந்தியா விளைவிக்கவில்லை. அப்ப மிக தெளிவாக இந்தியா கூறியிருக்கிறது, நாங்கள் வந்து இந்த டெரரிஸ்ட் பேஸை வந்து மட்டும்தான் நாம குறிவைத்து வந்தோம், வேற ஒரு நோக்கம் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் உங்களுடைய அந்த டெரரிஸ்ட் வந்து இங்க வந்து அட்டாக் பண்ணாங்க, அதற்கு நாங்கள் பதிலடி கொடுக்கிறோம் என்ற அளவில் தான் ரெஸ்பான்ஸ் இருக்கு. நிச்சயமாக வாழ்த்தக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு ரெஸ்பான்ஸாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம்ம டீட்டெயில்ஸ்க்காக வெயிட் பண்ணுவோம். இதெல்லாம் நடந்த இடங்கள் முக்கியமான இடங்கள், அடிக்க வேண்டிய இடங்களாகத்தான் நான் பார்க்கிறேன். வேற யாராச்சும் அடிச்சிருக்க வேண்டும், அமெரிக்கா மாதிரி நாடுகள் வந்து அடிச்சிருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஒரு புற்றிலிருந்து அப்படியே இந்த தீவிரவாதிகள் வந்து உருவாக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று வச்சால் அந்த புற்றை நிச்சயமாக நாம் வந்து சேதம் செய்யத்தான் வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக செய்திருக்கணும், யாராச்சும் செய்திருக்கணும், இந்தியா செய்திருக்கிறது.
இந்த அட்டாக் வந்து இந்த அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய பாராட்டுகளை இப்ப பெறப்போகுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை சார். ஆஹ் தமிழ்நாடு முதலமைச்சர் கூட ஆர்மி நடவடிக்கைக்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனா இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, நேற்று நீங்க வெளியிட்ட சில தகவல்கள் தொடர்ந்து அங்கிருந்து வரக்கூடிய பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் அண்ட் ஆர்ஆருக்கு இடையில இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன் லேப்சஸ், இன்டர்னல் செக்யூரிட்டியில இருந்த லேப்சஸ், இந்த லேப்சஸ் எல்லாம் சரி பண்ணுவதற்கு என்ன முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது? இவ்வளவு லேப்சஸ் இருந்தும் இந்த விஷயத்தை மட்டும் கோஆர்டினேட்டடா பண்ண முடியுது அப்படின்னா ஏதோ ஒரு டிஸ்கிரிபன்சி ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறது போன்ற ஒரு தோற்றம் கிடைக்குது இப்போ. ஆனா இந்த அட்டாக் அப்படின்றது வெல் கோஆர்டினேட்டடா வெல் பிளான்டா இருக்கு. அப்போ இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு சின்ன வித்தியாசத்தை பார்க்க முடியுது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, அதை பத்தி பேசுகின்ற தருணம் இது கிடையாது. போர் சூழல்ல இருக்கிறோம், நிச்சயமாக அதை பத்தி பேசக்கூடாது.
ஓகே.
இனி அதை தாண்டி ரெண்டு விஷயங்கள் இருக்கு இந்திரகுமார்.
ம்.
ஒண்ணு வந்து இது யாருமே வந்து இந்தியாவில யாருமே பொறுப்பேற்கவில்லை. இந்த ஒரு பெரிய ஒரு அட்டாக் நடந்திருக்கிறது.
ஓகே.
அந்த அட்டாக்கு வந்து இப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன்ல எடுத்துட்டீங்கன்னா சிவராஜ் பாட்டீல் அங்கு அன்றிருந்த உள்துறை அமைச்சர் வந்து ராஜினாமா செய்கிறார்.
ம்.
அவர் செய்த ஒரே ஒரு பெரிய ஒரு தவறு என்னவென்றால், அதான் கோசாமி கிட்ட கேட்டீங்கன்னா பெரிய தவறு என்றால் அவர் வந்து காலையிலையும் சாயங்காலம் வேற ரெண்டு ட்ரெஸ் போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கேம்பெயினாக வந்து அனைவரும் அங்கிருக்கின்ற பெரிய பிரஸ்காரர்கள் எடுத்து சென்றார்கள்.
ம்.
இருந்தாலும் அது பெரிய தாக்குதல் தான், நிச்சயமாக அவர் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்று வந்து உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டிய அந்த பேச்சே கிடையாது. அதே மாதிரி மனோஜ் சின்ஹா என்பது தான் இந்த நான் அந்த டிவியில சொல்லியிருக்கிற மாதிரி அந்த அந்த சின்ஹா தான் அங்கத்த கவர்னர். அந்த கவர்னர் தான் இதுக்கு ஒரு முக்கியஸ்தராக இருக்கிறார். அவர் தான் கோஆர்டினேட்டிங் ஏஜென்சி, அவர் தான் நோடல் கோஆர்டினேட்டர். அந்த கோஆர்டினேட்டர் கூட இன்னைக்கு ரிசைன் பண்ணவில்லை.
ம்.
அந்த கோஆர்டினேட்டர்னாலதான் it is his lapse, அவருடைய லேப்ஸ்னாலதான் இப்ப வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது.
ம்.
அதற்கும் யாரும் பொறுப்பேற்கவில்லை. ஒண்ணு, இந்த இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து முக்கியமான விஷயங்கள். ஹோம் மினிஸ்டர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டுமா வேண்டாமா, இந்த light of Shivraj Patil's resignation ஒண்ணு. ரெண்டாவதாக அங்க இருக்கின்ற அந்த இன்டகிரேட்டட் போர்சஸினுடைய கமாண்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது மனோஜ் சின்ஹா, அங்க கவர்னர். அவர் ராஜினாமா செய்யவில்லை. ஏனென்றால் அவர் இன்னைக்கு வந்து பிஜேபியில ஒரு பெரிய முக்கியஸ்தர். இந்த தாக்குதல் நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக அடுத்தது அவர் வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு போஸ்ட்ல வந்து இப்ப வந்து டெல்லியில வந்து உட்கார்ந்திருக்க வேண்டிய நப நபர். ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவதாக இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆகுது, இந்த இந்த குண்டர்களை, இந்த கயவர்களை, இந்த அயோக்கியர்களை இன்னும் பிடிக்கல. அது மூணு பேரானாலும் சரி, நாலு பேரானாலும் சரி, இந்த சுட்டு கொன்ற நபர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம நாட்டினுடைய பிரஜைகளை, நம்ம மக்களை வந்து நம்மளுடைய சகோதரங்களை, நம்மளுடைய சொந்த பந்தங்களை வந்து சுட்டு கொண்ட நபர்களை இன்னும் பிடிக்கவில்லை.
ம். ஆமா.
அப்ப இது என்ன மாதிரியான லேப்ஸ்? பாம்பேல எவனாச்சி உயிரோட திரும்ப முடிஞ்சுதா? பாம்பேல வந்து அப்ஜல் அஜ்மல் கசபை பிடிக்கிறோம், மிக தெளிவாக நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்றோம், இதுதான் நடந்திருக்குன்னு எஸ்டாப்ளிஷ் பண்றோம்.
ம்.
இவ்வளவு செய்து விட்டு இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி என்ன கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா ப்ரூஃப் கொடுங்கன்னு கேக்குறாங்க. எங்க போய் ப்ரூஃப் கொடுக்கறது? இன்னும் பிடிக்கவில்லையே. அதாவது பஹல்காம்ல இருந்து பார்டருக்கு இருநூறு மைல் இருக்கிறது. அதான் pakistan உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கேட்கிறாங்க, ஏங்க அவ்வளவு தூரம் இருக்குங்க, அவங்க ஆளுதானே தாக்கியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ நாம ஏன் பிடிக்க முடியவில்லை? இந்த இருநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்றதுக்கு minimum at a minimum bare minimum நீங்க அந்த மியூல்லையும் ஹார்ஸ்லயும் எல்லாம் போனா கூட உங்களுக்கு மூணு நாள் ஆகும். அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கிறது.
ம்.
டெரெயின் அவ்வளவு மோசமான டெரெயின். மூணு நாள் நீங்க fully abled bodied man who can run at about twenty இங்க போய் சேர்றதுக்கு ஏறத்தாழ இந்த அளவுக்கு டைம் ஆகும். அப்ப இந்த அளவுக்கு டைம் ஆன உங்களால ஒன்றும் செய்ய முடியலையே, உங்களுக்கு அந்த பார்டர் கூட சீல் பண்ண முடியவில்லையே என்று நான் கேட்கிறேன். அப்ப இது இதோட பெரிய ஒரு கோழத்தனம்.
ம்.
இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஃபெயிலியராக பார்க்க வேண்டியதா இருக்குது. மூணு ஆர் ஆர்னுடைய ஃபெயிலியர், சிக்ஸ்டீன் கிராப்னுடைய ஃபெயிலியர், அதே மாதிரி மனோஜ் சின்ஹானுடைய ஃபெயிலியர். இதற்கும் யாரும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் இப்ப என்ன எல்லாம் பேசிக் கொண்டிருக்கோம்னா அப்ரோப்ரியேட் ரெஸ்பான்ஸ், அந்த அப்ரோப்ரியேட் ரெஸ்பான்ஸ்னா இதான் ரெஸ்பான்ஸ் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு தருணத்தில் இதை பத்தி கேச நாம வந்து பேசக்கூடாது. இப்போ வந்து நாம் அனைவரும் இந்தியாவினுடைய கூட இருக்க வேண்டும். அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அரசாங்கத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அந்த அரசாங்கத்தினுடைய தலையில் வந்து இன்னைக்கு நரேந்திர modi உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப நரேந்திர modi யை தான் நாம் வந்து சப்போர்ட் பண்ண வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அவர்களுக்கு நாம் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக அவர்களுக்கு எப்படி பயன்படுமோ அந்த ரீதியில் தான் அவர்கள் செய்வார்கள் என்றதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. நாம் இன்னொரு விஷயம் மறந்துவிட முடியாது.
ஓகே.
தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த கார்கில் தாக்குதல் வந்து பிஜேபி பீரியட்ல நடக்கிறது. அதன் பிறகு நடந்த பாராளுமன்ற தாக்குதல் எப்ப நடக்குதுன்னு நமக்கு அனைவருக்கும் தெரியும். அதன் பிறகு நடந்த பிராஸ்டாக்ஸ், ஆபரேஷன் பிராஸ்டாக்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் சாகுறாங்க, கார்கில் ஆயிரத்தி ஐநூறு பேர் சாகுறாங்க. ரெண்டுமே வந்து பிஜேபி பீரியட்ல நடக்கின்ற விஷயங்களாகத்தான் இருக்கிறது. அதன் பிறகு நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தாக்குதல் ஆனாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தாக்குதல் ஆனாலும் சரி, ரெண்டுமே வந்து மறுபடியும் பிஜேபி பீரியட்ல தான் நடக்கிறது. இந்த பாலாகோட் ஸ்ட்ரைக் ஆனாலும் சரி, அதெல்லாமே பிஜேபி பீரியட்ல. அப்போ pakistan ஓட ஒரு போர் சூழல் எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சமீப காலத்துல ஒரு முப்பது வருஷத்தினுடைய ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜக பீரியட் தான் வருகிறது என்றதுதான் நாம் பார்த்து கொண்டிருந்த விஷயமா இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டுல இதை விட பெரிய ஒரு தாக்குதல் வந்து பாம்பேல நடக்கிறது. அதற்கு நாம் ஐசோலேட்டட் pakistan.
ம்.
அந்த அளவுக்கு நாம் இன்றைக்கு செய்ய முடியவில்லை. அது இந்த அரசாங்கத்தினுடைய இயலாண்மையாக நான் காண்கிறேன்.
இந்த அட்டாக்கினுடைய நேச்சர் வந்து நான் எஸ்கலேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ராணுவம் தகவல் சொல்றாங்க சார். ஒன்பது இடங்கள்ல தாக்குதல், ட்ரம்ப் வந்து இந்தியா pakistan உறவு சுமூகம் அடைய வேண்டும்னு பேசுறாரு. இப்படி இன்டர்நேஷனல் லெவல்ல பார்வையில பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நான் எஸ்கலேட்டரி அப்படின்றத வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வந்து ஃபர்தரா pakistan திரும்ப அட்டாக்னு ஒண்ணு ஆரம்பிச்சா அது ஒரு போர் சூழல் நோக்கி நகருமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, வேற வழி இல்லை, நாம் அப்படித்தான் கூறித்தான் ஆக வேண்டும். அதாவது நம்மளை பொறுத்தவரை நம்மளுடைய மக்களை தாக்கினார்கள், அதுக்காக நாம் கொடுத்த இந்த ஒரு அட்டாக் என்பது அதுக்கு ஒரு பதிலடி. நம்ம அதோட முடித்துக் கொள்கிறோம். வேற மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன் தாக்கவில்லை, அதே மாதிரி நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷன் தாக்கவில்லை, அதனால நாங்க வந்து இது நான் எஸ்கலேட்டரின்னு சொல்றோம்.
ம், ம், ம்.
ஆனால் அவர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்ற அந்த ஒரு விஷயம் இருக்கிறது. அவர்கள் என்னை பொறுத்தவரை வந்து அங்க அங்க வந்து pakistan என்பது இராணுவ ஒரு நாடாகத்தான் நான் காண்கிறேன். அந்த இராணுவத்தினுடைய தளபதி வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கிறாரு. அவர் நிச்சயமாக ரியாக்ட் பண்ணித்தான் ஆக வேண்டும், அவருக்கு வேற வழி கிடையாது. அவர் ரியாக்ட் பண்ணவில்லை என்றால் கூட இருக்கிறவனே போட்டுருவான். அப்போ அந்த ஒரு நிலையில் தான் அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ரியாக்ஷன் இருக்கும். என்ன ரியாக்ஷன் என்றது நான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இந்த ஆபரேஷன் சிந்தூரின்ற ஆபரேஷன் நேம் ரிலீஜியஸா இருக்குன்ற விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை செய்து முடித்ததற்கான கிரெடிட் யாருக்கு சார்?
நிச்சயமாக நரேந்திர modi க்கு தான் போய் சேரும். இதுல என்ன மாற்றுக்கிறதே கிடையாது. சிந்தூரி என்ற பேரு செலக்ட் பண்றதுக்கு தான் இவ்வளவு டைம் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா முன்னாடி இருபத்தி மூணாம் தேதி அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனுடைய கிராபிக், அதனுடைய அது வருகின்ற அது உணர்த்துகின்ற அந்த ஃபீலிங் எல்லாம் இருக்குது இல்லையா, அது கம்ப்ளீட் ஒரு ஹிந்துத்வா ஃபீலிங்கா இருக்க வேண்டும். ஒரு ஹிந்து மக்களினுடைய மனதை கவர வேண்டும், ஹிந்து மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் செய்ததே தவிர அனைத்து இந்தியர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தில் செய்ததாக எனக்கு தோணவில்லை. அப்படி இருந்தால் கூட நரேந்திர modi யை சப்போர்ட் பண்ணித்தான் இந்த தருணத்தில் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் நமக்கு அனைவருக்கும் இருக்கிறது. செய்துதான்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேரத்தில் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.